ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி, இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. எபோவ் ஃபார்ட்டி அப்படின்னாவே இந்த பிரச்சனைகள் வந்துடுது. அது வந்து நம்மளை அதை கஷ்டங்கள் தீராமல் அவங்களுக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டு, நான்லாம் நிறைய பேரை பார்க்குறேன். அங்கே போனேன், இங்கே போனேன், ட்ரீட்மெண்ட், இந்த ஆயில், அந்த ஆயின்மெண்ட்டு, என்னென்னமோ செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வந்து அந்த முதுகு வலியோ அந்த மூட்டு வலியோ தீர்ந்த பாடில்லை. அதுக்கு நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸ் தான், அழகான டிப்ஸு, அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்த வலியிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சில பேருக்கு வந்து நைட்டில் வந்து தூக்கமே வராதுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி டேப்லெட் எடுத்துக்கிறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க, தூக்கமே இல்லாமல் ரொம்ப நைட்டில் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த டிப்ஸ். வலிக்கு மாத்திரம் இல்லை, தூங்குறதுக்கும் ஒரு அழ அருமையான ஒரே கல்லில் இரண்டு மாங்காய், அது மாதிரி இந்த ரெண்டு விஷயங்க ஒரே ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க, அதில் ரெண்டு பிரச்சனை நம்மளுக்கு தீருது. அது தூக்கமின்மையும் போயிடும், வகை க முதுகு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எதாக இருந்தாலும் போயிடும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது அதை வந்து என்ன பண்ணணும், அந்த தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கிட்டு அதை நம்ம க நம்ம காலில், பாதம், நான் சொல்கிறது கால் கிடையாது, பாதம். பாதத்தில் என்ன செய்யணும், ரெண்டு டு மூணு நிமிஷம் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். மசாஜ் பண்ணையிலே உங்களுக்கு நல்லா உங்களுடைய உடம்புல வந்து ஒரு பிரிஸ்காக இருக்கும், சோர்வெல்லாம் போயிட்டு நல்லா தூக்கம் வரத்துக்கான இருக்குது. அதுமாரி வயிற்று பிரச்சனைகள் உள்ளவர்கள் வந்து இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து பூசி மசாஜ் செய்து வர அதுவும் சரியாகும். அதாவது யாருக்கு வேணாலும் இதை வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற நம்மளுக்கு இதை வந்து செய்யலாம். சிம்பிளான விஷயம். நல்லா வந்து நம்ம முடிஞ்சால் காலில் வந்து இப்போல்லாம் குளிர்காலமாக இருக்குது, சாக்ஸ் கூட போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் எண்ணெய் தடவிட்டு எனக்கு கசகசன்னு இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். குளிர்காலம்னா நீங்கள் மா மார்கழி மாதம் குளிரில் நீங்கள் அந்த மாதிரி சாக்ஸ் போட்டுன்னா குளிரவும் செய்யாது. தேங்காய் எண்ணெயை வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாக்ஸ் போடு. ஏன்னா எல்லா எண்ணெயும் போர்வையிலெல்லாம் வேஸ்ட்டாக போகக்கூடாது, அதை இங்கே தடவிக்கலாம். அதுமாரி மசாஜ் செய்கிறதுனால அதாவது காலில் நம்ம நம்ம காலில் ஒரு வீக்கம் இருக்குது, வலி இருக்குன்னா அதெல்லாம் போயிடும். இதை வந்து ஒரு ரெண்டு நாள், அதாவது செய்ய ஆரம்பித்த ஒரு ரெண்டு நாள்லேயே ஒரு நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும், நல்ல வ காலில் வலி இல்லாமல் போயிடும், மூட்டு வலி இருக்காது, எரிச்சல் இருக்கும். அதெல்லாம் சில பேருக்கு எரிச்சல் இருக்கும் காலிலெல்லாம், அதெல்லாம் போய் ஒரு நல்ல ஒரு விஷயம். சின்ன டிப்ஸ் தான், செஞ்சு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளவோ மருந்து மாத்திரைன்னு எடுத்துக்கிறத விட தேங்காய் எடுத்து நல்லா மசாஜ் ரெண்டு நிம் மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டா அருமையாக நம்ம கால் வலியே, ஏன் வந்து கால் வலி எனக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த மசாஜ் செய்யலை நல்லா அருமையான ஒரு தூக்கம் வரையில் இந்த கால் வலியெல்லாம் தன்னை இது இருந்தால் கூட இல்லாமல் மறந்து தூங்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம். கால் வலியும் இருக்காது. அதை தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.